அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நம் இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக தெரிஞ்சுக்க இருக்கோம். இன்றைக்கான வீடியோல பிறப்பு மற்றும் வளர்ப்பு பத்தி தெரிஞ்சுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அப்துல்லாஹ் மற்றும் ஆமினா என்ற தம்பதியருக்கு பிறந்தவங்க தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனான நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றலில் வந்தவர்கள். குறைஷி குலத்தில் ஹாஷிம் என்ற கோத்திரத்தில் பிறந்தார்கள். அப்துல்லாஹ் அவர்கள் அன்னை ஆமினாவை திருமணம் செய்த கொஞ்ச நாட்கள்லேயே வியாபாரம் காரணமாக மதீனா சென்றார்கள். அந்த காலகட்டத்துல ரொம்ப தூரம் பயணம் செய்யறது கடினமான ஒன்றாக இருந்தது. சில பேரு நோய்வாய்ப்பட்டு பயணம் செய்யற வழியிலேயே இறந்துடுவாங்க. அதே போல அப்துல்லாஹ் அவர்களும் ரொம்ப நாட்களின் பயணத்தின் போது உடல் நலம் குறைவால வர்ற வழியிலேயே இறந்து விட்டார்கள். அப்துல்லாஹ் இறந்த சில மாதங்கள் கழித்து அன்னை ஆமினா அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுத்தார்கள். ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரண்டு அன்று மக்காவில் பிறந்தார்கள். நபிகளார் பிறந்த ஆண்டு யானை ஆண்டு என்று அழைக்கப்படுது. யானை ஆண்டு அப்படின்னா ஆப்ரஹா என்பவன் யமன் நாட்டுக்கு மன்னராக இருந்தான். அவன் ஒரு பெரிய கோயிலை கட்டி அரபியர்கள் அனைவரும் காபாவிற்கு செல்லாம அவன் கட்டிய கோயிலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கட்டளையிட்டான். ஆனா அவனுடைய கட்டளைய அரபியர்கள் மதிக்கல. அதனால அவன் கோபம் அடைந்து காபாவை இடித்து தரமட்டமாக்கணும் என்று ஒரு படையை திரட்டுறான். அந்த நேரத்தில் நபிகளாருடைய பாட்டனார் ஆன அப்துல் முத்தலிப் அவர்கள்தான் காபாவின் பொறுப்பாளராக இருந்தாங்க. ஆப்ரஹாவுடைய படையில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இருந்ததால அரபியர்களால அவங்க கூட சண்டையிடுவது கடினம். அதனால வேற வழி இல்லாம அப்துல் முத்தலிப் அவர்கள் மக்களை மக்கா நகரத்தை விட்டே வெளியேறும்படி அறிவுறுத்துறாங்க. மக்களும் வேற வழி இல்லாம வெளியேறி செல்றாங்க. ஆப்ரஹா மிகப்பெரிய யானைகளையும் போர் வீரர்களையும் திரட்டி கொண்டு மக்காவை நோக்கி வந்தான். ஆனா அந்த யானைகள் மக்காவை நெருங்கியதும் கீழே மண்டியிட்டு உட்கார்ந்து விட்டது. அந்த படையினர்கள் யானையை எழுப்ப எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க. ஆனா யானைகள் எழுந்திருக்கவே இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா பறவைகள் கூட்டத்தை அனுப்பினான். அந்த பறவைகள் மூன்று கற்களை கொண்டு வந்தது. ஒன்று வாயிலும் ரெண்டு கால்களிலும் என்று. அந்த பறவைகள் கற்களை ஆப்ரஹாவுடைய படைகள் மீது வீசி எறிந்தது. அந்த கற்கள் பட்டதும் அந்த படையில் இருந்த மனிதர்கள் அனைவருமே சுருண்டு சுருண்டு விழுந்தார்கள். அல்லாஹு தாலா அனைவரையுமே அழித்து விட்டான். கடைசியாக ஆப்ரஹாவுடைய திட்டத்தை அல்லாஹு தாலா முறியடித்து காபாவை பாதுகாத்தான். இந்த காரணத்தால் தான் யானை ஆண்டு என்று அழைக்கப்பட்டது.
நபிகளார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தந்தை இறந்துட்டாங்க. எனவே நபிகளாருடைய பாட்டனார் ஆன அப்துல் முத்தலிப் என்பவர் தான் நபிகளாரை வளர்த்தார்கள். நபிகளாரை காபாவிற்கு எடுத்து சென்று துஆ செய்தார்கள். ஏழாம் நாள் ஆடு அறுத்து எல்லா மக்களுக்கும் விருந்தும் கொடுத்தாங்க. பின்பு முஹம்மது என்ற பெயரை சூட்டினார்கள். அந்த காலகட்டத்தில் முஹம்மது என்ற பெயர் ஒரு தனித்துவமான பெயராக இருந்தது. இதன் அர்த்தம் புகழப்படுபவர். மேலும் நபிகளாருக்கு அஹ்மத் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அந்த காலகட்டத்துல மக்காவில் குழந்தைகளை வளர்ப்பு தாயிடம் விட்டுடுவாங்க. அதுவும் பாலைவனத்தில் வசிக்கக்கூடிய பெண்களிடம். எதற்காகனா பாலைவனத்தில் வளரக்கூடிய குழந்தைகள் ஆரோக்கியமாக வளருவாங்க. மேலும் அரபு மொழியை சரியாக கற்றுக்கொள்ளணும். இந்த மாதிரியான காரணங்களுக்காக பாலைவனத்தில் வசிக்கக்கூடிய வாடகை தாய்களிடம் குழந்தைகளை ஒப்படைத்து விடுவாங்க. ஒரு நாள் வளர்ப்பு தாய்கள் சிலர் மக்காவிற்கு வராங்க, குழந்தைகளை தேர்ந்தெடுத்து கூட்டி சென்று வளர்ப்பதற்காக. அதில் ஹலிமா மற்றும் அவருடைய கணவர் இருவரும் வராங்க. இவங்க ரொம்ப ஏழையாக இருக்காங்க. ஏன் அவங்க பயணத்திற்கு பயன்படுத்திய கழுதை கூட ரொம்ப சோர்வாக இருந்ததால அவங்க கடைசியாக தான் வராங்க. நபிகளாருடைய பாட்டனார் ஆன அப்துல் முத்தலிப் அவர்கள் அனைத்து வாடகை தாய்களிடமும் விசாரிக்கிறாங்க நபிகளாரை கவனித்துக் கொள்வதற்காக. ஆனா அப்துல் முத்தலிப் அவர்களால அதிகமான பணம் கொடுக்க முடியல. எனவே மற்ற வளர்ப்பு தாய்கள் அனைவருமே நபிகளாரை கவனித்துக் கொள்ள மறுத்துவிட்டார்கள். அவங்க எல்லாருமே பணக்கார வீட்டு குழந்தைகளை பராமரிப்பதற்காக கூட்டிட்டு போயிடுறாங்க. ஹலிமா கடைசியாக தான் மக்காவிற்கு வராங்க. பணக்கார வீட்டு குழந்தைகள் அனைவருமே மற்ற வளர்ப்பு தாய்கள் கூட்டிட்டு போயிட்டாங்க இல்லையா? ஆனாலும் அவங்களால குழந்தை இல்லாம செல்ல முடியாது. ஏன்னா அவங்க கடும் பஞ்சத்தில் இருக்காங்க. எனவே கடைசியாக வேற வழி இல்லாம நபிகளாரை அழைத்து கொண்டு செல்றாங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையில் வாங்கிய உடனே ஹலிமா அவர்களின் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. அவங்களுடைய ஒட்டகம் அதிகமாக பால் கொடுத்தது. அதனால ஹலிமா அவர்களின் குடும்பத்தில் பசியே இல்லாமல் போனது. மற்ற நபர்களுடைய ஒட்டகங்கள் பால் கொடுக்காத நிலையிலும் கூட ஹலிமா அவர்களுடைய ஒட்டகம் பால் கொடுப்பதை நிறுத்தல, தொடர்ச்சியாக கொடுத்தது. ஹலிமா அவர்களுக்கு குழந்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்ப்பது ரொம்ப சுலபமாக இருந்தது. அவங்களுக்கு கஷ்டமாகவே இல்லை. நபிகளாரை வளர்ப்பதில் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நபிகளாரை அவங்களுடைய குடும்பத்தாரிடம் காண்பிப்பதற்காக மக்காவிற்கு கொண்டு செல்வாங்க. இரண்டு வருடங்கள் நபிகளாருக்கு தாய்ப்பால் கொடுத்தார்கள்.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்க தாய் ஆமினா கிட்ட ஒப்படைப்பதற்கு அவங்களுக்கு மனசே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நபிகளார் மீது பாசம் வச்சிருந்தாங்க. எனவே அன்னை ஆமினா அவர்களிடம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்க குழந்தைய நானே பாத்துக்கிறேன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த நேரத்துல குழந்தைய ஆரோக்கியமா வளர்க்கறதுக்கு மக்கா நகரம் சரியான இடம் இல்லை என்பதை உணர்ந்து அன்னை ஆமினா அவர்கள் ஹலிமா அவர்களிடமே தன் குழந்தையை ஒப்படைத்து விட்டார்கள். ஒரு நாள் குழந்தைங்க எல்லாரும் ஹலிமா அவர்களுடைய வீட்டிற்கு பக்கத்துல விளையாடி கொண்டு இருக்காங்க. அங்க நபிகளாரும் விளையாடி கொண்டு இருக்காங்க. அப்போ நபிகளாருக்கு நான்கு வயது இருக்கும். திடீர்னு அங்க ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து விட்டார்கள். இதை பார்த்த மற்ற குழந்தைகள் எல்லாருமே பயந்து ஓடிடுறாங்க. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரை கீழே சாய்த்து அவர்களுடைய நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியில எடுத்து அதுல இருந்து ஒரு சதை துண்டை வெளியில் எடுத்தாங்க. இது ஷைத்தானுடைய பங்கு என்று கூறி அதை விட்டுவிட்டு அந்த இதயத்தை ஜம்ஜம் தண்ணீரில் குளிப்பாட்டினார்கள். பின்பு அந்த இதயத்தை திரும்பவும் நபிகளாருடைய நெஞ்சில் பழையபடி வைத்து விட்டார்கள். வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இதை கண்ட மற்ற குழந்தைகள் நபிகளாரை கொலை செய்துட்டாங்க என்று நினைத்து மற்றவர்களிடம் இதை பத்தி சொல்றாங்க. அனைவரும் ஓடி போய் பார்க்கறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க இருக்கிறது பாதுகாப்பு இல்லை என்று ஹலிமா உணர்றாங்க. உடனே நபிகளாரை மக்காவிற்கு அழைத்து சென்று அவங்க தாய் ஆமினாவிடமே ஒப்படைக்கிறாங்க. பின்பு இரண்டு வருடங்கள் நபிகளார் அன்னை ஆமினாவிடம் வளர்றாங்க. ஒரு நாள் அன்னை ஆமினா அவர்கள் அவங்க கணவர் இறந்த இடத்தை பார்க்க விரும்பினார்கள். எனவே மதீனாவிற்கு சென்றாங்க. திரும்பி வரும்போது நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். எனவே அவங்கள அங்கேயே அடக்கம் செய்து விட்டார்கள். அப்பொழுது நபிகளாருடைய வயது ஆறு தான் இருக்கும். சிறு வயதிலேயே தன் தாயையும் இழந்து விட்டார்கள். பிறக்கிறதுக்கு முன்னாடியே தன் தந்தையையும் இழந்து விட்டார்கள். பின்பு பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள்தான் நபிகளாரை அதிகமாக பாசம் காட்டி வளர்க்குறாங்க. எட்டு வயதாக இருக்கும்போது பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். பின்பு நபிகளாருடைய தந்தையின் சகோதரனான அபுதாலிப் அவர்கள்தான் நபிகளாரை வளர்ப்பதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகளார் மீது அதிகம் பாசம் காட்டி அன்போட வளர்க்குறாங்க. சிறு வயதில் ஆடுகளை மேய்த்து கொண்டு தன் தந்தையின் சகோதரருக்கு உதவியாக இருப்பாங்க நபிகளார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பன்னிரண்டு வயது இருக்கும்போது அபுதாலிபுடன் சிரியாவிற்கு வியாபாரத்திற்காக செல்றாங்க. அப்போ புஷ்ரா என்ற நகரத்திற்குள் நுழையிறாங்க. அங்க பஹிரா என்ற ஒரு துறவியை சந்திக்கிறாங்க. அந்த துறவி அபுதாலிபிடம், இந்த சிறுவருக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கு, இவரை நன்றாக கண்காணித்து வளர்த்து வாருங்கள். யூதர்கள் இவரை இன்னாரென்று அறிந்தால் இந்த சிறுவனுடைய உயிருக்கே ஆபத்து வந்துடும். வந்த காரியத்தை சீக்கிரமாக முடிச்சிட்டு ஊர் திரும்புங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அபுதாலிபிடம் அந்த துறவி சொல்றாரு. இதை கேட்ட அபுதாலிப் அவர்களுக்கு ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு உடனே மக்காவிற்கு திரும்பிவிட்டார்கள். நபிகளார் ஒரு சிறந்த இளைஞராக வளர்ந்தார்கள். அவர்களுடைய சிறந்த பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள் மற்றும் நேர்மையின் காரணமாக நபிகளாரை அல் சாதிக், அதாவது உண்மையாளர், மற்றும் அல் அமீன், அதாவது நம்பகமானவர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார்கள். நபிகளார் பிறக்கிறதுக்கு முன்னாடி மக்கா நகரம் அறியாமை காலமாக இருந்தது. சிலைகளை வணங்குறது, மது அருந்துவது, பெண் குழந்தைகளை உயிரோட புதைக்கிறது, இந்த மாதிரி தீய விஷயங்களில் எல்லாம் மக்கள் ஈடுபட்டு கொண்டு இருந்தாங்க. மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைத்தூதராக அனுப்பினான்.